Dec 31 மகாநதியில் இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, கங்கா கார்லேருந்து இறங்கி நேராக ஓடி போய் குமரனை கட்டி பிடிக்கிறாங்க. உடனே விஜயும் காவேரியும் பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுறாங்க. உடனே காவேரி கிட்ட விஜய் சொல்கிறாங்க, வா வா இனிமேல் நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம், இங்கேருந்து கிளம்புங்க, நம்மளை சொல்லாமல் சொல்லிடுறாங்க பத்தியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் காரில் ஏறி உட்காந்து கிளம்புனதை பார்த்துட்டு குமரன், ஏன் என்ன ப்ரோ போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாய் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் கங்காட்ட கேட்காங்க, என்ன அவங்க ரெண்டு பேர் போகிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே கங்கா ட்ரா பண்ண வந்தாங்க, ட்ரா பண்ணிட்டாங்க, போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு இப்படி பண்ணீங்க, நான் உங்களை பார்த்தேன் அப்படின்னோடனே குமரன் ஐயோ இவ என்ன சொல்கிறா, என்னத்தை பார்த்தா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கா சொல்கிறாங்க, டிவியில் 10 பேரில் ஒருத்தராக செலக்ட் ஆகிருக்கீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு குமரன் உனக்கு ரொம்ப ஹாப்பியாக சர்ப்ரைஸாக இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கங்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சர்ப்ரைஸாக இருந்துச்சு, ஆனால் நீங்கள் எல்லாரும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம், எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க, நானும் உங்க கூட வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, அந்த மாதிரி முன்னூட்டி சொல்லியிருந்தா எனக்கு இந்த மாதிரி ஹக் கிடச்சிருக்குமா அப்படின்னோடனே சிரிக்கிறாங்க, போங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் குமரன் கங்காவை கிள்ளி பார்க்காங்க. உடனே என்ன கிள்றீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை இதெல்லாம் கனவா நினைவா அப்படிங்கிறேன். உடனே அதுக்கப்புறம் குமரன் சொல்கிறாங்க, உனக்கு என்னைய நான் வந்து உன்னைய மனைவின்னு சொல்கிறதுல எனக்கு பெருமை, ஆனால் உனக்கு அதே மாதிரி என்னை கணவன் சொல்லிருக்கிறது பெருமையா அப்படின்னு கேட்டோடனே கங்கா கோவமா, ஐயோ என்னையா உனக்கு என்னை பிடிக்கும் தானே அப்படின்னு கேட்காங்க. உடனே குமரன் ஆமாம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும்யா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் காரில் போயிட்டுருக்காங்க. விஜய் வந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அக்கா என்னம்மா அன்பை பொழியிறா, நீ இருக்கி எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ எங்கே போகலாம், போன வாட்டியும் ஒரு பிளான் பண்ணேன் மேடம் சொதப்பிட்டீங்க அப்படின்னோடனே காவேரி வீட்டுக்கு தானே போகணும், ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னோடனே அதுக்கு விஜய் அப்படிலாம் இல்லை நம்ம வெளியே போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வீட்டுக்கே போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் நானே எப்படி புலம்பிட்டு வரேன், ஒரே வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் அவ கூட டைம் ஸ்பெண்ட் வந்து இருக்குது, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அதனால தான் நீ கோவப்படுற, எனக்கு புரியுது, நான் அவ கூட பேசுகிறேன், நீ இடம் கொடுக்கன்னு அட்வான்டேஜ் எடுக்க மாட்டேன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆனாலும் நான் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, உனக்கு இந்த மாதிரி ஃபீலிங் வருதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம், உனக்கு நான் டைம்ஸ் கொடுக்கல அப்படின்னு காவேரி மனசுக்குள்ளே சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் சைனை வாங்கிட்டு எப்படிலாம் பேசுகிறாரு பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கோவமா, என்ன நீ நான் எவ்வளோ புலம்பு புலம்பிட்டு வரேன், நீ பாட்டுக்கு முறைச்சிக்கிட்டே இருக்க, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமா, எனக்கு இந்த உலகத்தில் நீ தான் முதல்ல முக்கியம் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி ஆமாம் ஆமாம் நல்லா சொல்லுங்கள், சைனை வாங்கிட்டு எப்படிலாம் பேசுகிறீங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே சைன் வாங்கிட்டீங்கல்ல அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் மனசுக்குள்ளே ஓஹோ சைன் வாங்கினது தான் மேடம் இப்போ கோச்சிக்கிறீங்களா, நல்லா கோச்சிக்கோங்க கோச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி மனசுக்குள்ளே இந்த மாதிரி பேசி பேசி தான் என்னையே உங்ககிட்ட கொடுத்தேன், இன்னும் என்ன இருக்கான் கொடுக்குறதுக்கு, எப்படி பேசுகிறாரு பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வா வா நம்ம எங்கே போகலான்னு சொல்லு, நான் வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் அதெல்லாம் இல்லை நான் வீட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன், எங்கே போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு நியூ நம்பர்லேருந்து கால் வருது. உடனே ஸ்பீக்கரில் போடுறாங்க. பார்த்தா ராகினி பேசுகிறாங்க. உடனே விஜய் எதுக்கு நீ எனக்கு கால் பண்ணுற அப்படின்னு கேட்டோன்னே ராகினி நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னா அது எமர்ஜென்சியாக தானே இருக்கும் அப்படின்னு விஜய் விஷயத்தை மட்டும் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கப்புறம் ராகினி சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, வீட்டில் தாத்தா பாட்டி யாருமே இல்லை, இப்படி உடம்பு சரியில்லாத பொருளை விட்டுட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே விஜய் உடனே நான் இங்கே வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் பதட்டமாக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா வெண்ணிலாவுக்கு ராகினி ஜூஸ் கொடுத்துட்ருக்காங்க. உடனே ஃபிட்ஸ் வந்துட்டுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு விஜய் கேட்டதுக்கு, அது இப்போ தான் சரியாகுது, நான் உடனே ஜூஸ் போட்டு கொடுத்துருக்கேன், குடிச்சிட்ருக்காங்க அப்படின்றாங்க. உடனே விஜய் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை பார்க்குறாங்க. ராகினி அப்படியே காவேரியை பார்த்து முறைக்கிறாங்க. ஓஹோ, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண போயிட்டீங்களா, நான் எப்படி உங்களை விடுவேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகினி விஜய் அப்படி திட்டுற மாதிரி இது பண்ணுறாங்க. என்ன உடம்பு சரியில்லாத பிள்ளையை இப்படி தனியாக விட்டுட்டு போயிருக்கீங்க, என்ன நினச்சி நீங்கள் விட்டுட்டு போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே விஜய், அது தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு நினச்சி தான் விட்டுட்டு போனேன், ஒரு கேர்டேக்கர் வேணும்னா அரேஞ்ச் பண்ணிடலாமா காவேரி அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு ராகினி, எதுக்கு கேர்டேக்கர், காவேரி நல்லா தானே பார்த்துக்கிறா அப்படின்றாங்க. உடனே விஜய், சரி நீங்கள் பார்த்ததுக்கு thanks, அந்த ஜூஸை கொடுங்க நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அனுப்பி வச்சுட்டு வெண்ணிலா பார்த்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா ஓகேவா அப்படின்னு கேட்டோன்னே வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுறாங்க. உடனே விஜய் அதுக்கப்புறம் விஜய் காவேரியை பார்த்து சொல்கிறாங்க, பாத்தியா வெண்ணிலா இப்போல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே கூட்டிகிட்டு போய் நம்ம வெண்ணிலா வைப்போமா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி அவங்க டயர்டாக இருக்காங்க, அவங்க உள்ளே இருக்கட்டும், நான் அப்புறமா கூட்டிகிட்டு போய் ஹாலில் உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, குமரனுக்கு அவங்க மாமியார் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு தடபுடலாக விருந்து வச்சுருக்காங்க. உடனே அவங்க பாட்டி கங்காவை பார்த்து கேட்காங்க, ஏண்டி நீ எதுவும் சமைக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு கங்கா சொல்கிறாங்க, எங்கள் மாமியார் மருமகனுக்கு ஆசையாக சமைக்காங்களா, என்னையே பக்கத்துலேயே வர விடலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்காவோட அம்மா சொல்கிறாங்க, உங்களால் தான் நீங்கள் ஏற்றி ஏற்றி விட்டு அவள் தம்பிக்கிட்ட ஒரே சண்டைக்கு போகிறா, ஆனால் தம்பி எவ்வளோ காதல் வச்சிருக்காரு, எப்படிலாம் பேசினாரு டிவியில் பார்த்தீங்கல்ல, அதனால தான் நான் விருந்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, நான் என்ன செய்வேன், இவன் திரு திருன்னு முழிச்சான், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, எனக்கு மொழியே அப்படிதான், அப்போ அப்படி தானே முழிக்க முடியும் பாட்டி, நீ சும்மா இது பேசாத, நீ தான் அவளுக்கு ஏற்றி ஏற்றி விட்ட, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் காவேரியும் வந்து என்ன அத்தானுக்கு விருந்தா அப்படின்ற மாதிரி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா வந்து காவேரியை மெதுவாக வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே பாட்டி என்ன அவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் பெருசாக என்னத்தை பேசிட போகிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே நர்மதா சொல்கிறாங்க, அதான் மாமாவுக்கு ஏதாவது ட்ரீட் வைக்கிறதுக்காக பேசி போவங்களா இருக்கும். உடனே குமரன் சரி சரி பார்ப்போம் என்னதான் நம்மளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே கூட்டு வச்சு காவேரி கிட்ட கங்கா சொல்கிறாங்க, உங்கள் மாமாவுக்கு நானும் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், நான் யோசிச்சு வச்சுருக்கேன், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி என்னக்கா அப்படின்னு கேட்டோடனே, அவர் எப்படி தனியாக போய் மேடையில் நின்னார், நம்மளும் இவ்வளோ எல்லாரும் இருக்கோம், இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்குன்னு அவருக்கு காட்டணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர் அடுத்த வாட்டி இந்த மாதிரி போகும்போது நம்ம போயிடணும், சர்ப்ரைஸாக போகணும், அவருக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே காவேரியும் சரிக்கா ஓகே அப்படின்றாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கான எபிசோடில் காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்காங்க, இந்த மாதிரி எங்கள் அக்கா ஆசைப்படுறா அப்படின்னோடனே விஜய் சரி கூட்டிகிட்டு போட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட முடியுது.